கார்த்திகை தீபம் சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரம்யா ரூமுக்குள்ளே கார்த்தியோட சரட்டை பார்த்துக்கிட்டு பூரிப்பும் சந்தோஷமாக போய் அந்த சரட்டையே போய் பார்த்துட்டு இருக்கிறாங்க. கார்த்தி முன்னாடி நிற்கிற நினப்பாவே பேசுகிறாங்க. கார்த்தி, எனக்கு ஒன்றுன்னா உங்களால் தாங்கிக்க முடியல, என்னோட புடவை மிஷினில் சிக்கினதும் நீங்கள் உடனே சட்டை கழட்டி கொடுத்துட்டீங்களா, எடுத்து கொடுத்த சேலை கிழிஞ்சு போச்சேன்னு வருத்தப்பட்டேன்.
நீங்கள்
ஆனால் நீங்கள் கழட்டி கொடுத்த சரட்டை நினச்சி நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். ரம்யா தன்னை போல சிரிச்சுக்கிட்டு அந்த சரட்டை எடுத்து போட்டு போட்டு அழகு பார்க்குறாங்க. கார்த்தியே கூட இருக்கிற மாதிரி அப்படி தோள் தொட்டு பார்க்குறாங்க, அப்படி திரும்புறாங்க, இப்படி திரும்புறாங்க, கையாட்டுறாங்க. அடடடட சொல்லிக்க பத்தல, அந்த அளவுக்கு கார்த்தியை பக்கத்துலேயே வச்சுக்கிட்டு பார்க்குற மாதிரி ரசிச்சு பார்க்குறாங்க.
இந்த
சர்ட்டை போட்டிருக்கும் போது நீங்களே என் கூட இருக்கிற மாதிரி இருக்கு கார்த்தி. கார்த்தி ஞாபகமாகவே அந்த சர்ட்டை போட்டு போட்டு பார்த்துட்டு இருக்கிறாங்க ரம்யா. அப்புறம் நம்ம குடும்பத்தில் எல்லாரும் புது வீட்டுக்கு வந்துட்டாங்க. தீபா பால் காய்ச்சற குண்டாக்கெல்லாம் பொட்டெல்லாம் வச்சுட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கமாக அருண்கிட்ட வந்து அபிராமி பேசுறாங்க. என்னப்பா அருண், ஒரே நாளையில இந்த வீட்டை இப்படி மாத்திட்டியேங்கிறாங்க.
நான் கூட
கொஞ்சம் கஷ்டமா இருக்குமான்னு நினைச்சேன், நீ ஒரே நாளையில இவ்வளவு ஆளுகளை வச்சு சீக்கிரமா கரெக்ட் பண்ணிட்டியே, ரொம்ப சந்தோஷமா இருக்குங்கிறாங்க அருணாச்சலம். அப்பா, இதெல்லாம் ஒரு சாதாரண விஷயம், இதை போய் நீங்க பெருசா எடுத்துக்கிட்டு பேசுறீங்களேங்கிறாங்க அருண். கார்த்தி மாடியிலேருந்து கீழே வராங்க. கணபதி ஹோமத்துக்கு ஐயர்கிட்ட சொல்லி வச்சாங்கிறாங்க. சொல்லி வச்சுமாங்கிறாங்க. பூஜைக்கு தேவையான சாமானமா வாங்கிட்டியான்னு கேட்கறாங்க அபிராமி. எல்லாம் வாங்கி வச்சுமாங்கிறாங்க. கார்த்தி, நீ இன்னைக்கு ஃபுல்லாக வீட்டில் தானே இருப்பேன், வீட்டில் இருந்தேன்னா ரொம்ப நல்லா இருக்கும்பா, கணபதி ஹோமம் பண்ணும்போது நீங்கள்லாம் இருக்கணுங்கிறாங்க. கண்டிப்பாக நான் இன்னைக்கு வீட்டில் தான் இருப்பேங்கிறாங்க கார்த்தி. இந்த வீட்டில் மூத்த பையன் ஆனந்த் இருக்காரு, அவர் பொண்டாட்டிய நான் மூத்த மருமகளாகவும் இருக்கேன், என்கிட்ட ஒரு வார்த்தை கூட கன்சல்ட் பண்ணுறாங்களான்னு பாரு அப்படின்னு நினைக்கிறாங்க ரியா. இவங்களை இப்படியே விடக்கூடாது, என்ன ஏதுன்னு போய் கேட்கணும்னு ரியா போய், நான் இந்த வீட்டோட மூத்த மருமக, பால் காய்ச்சற விஷயத்தை பற்றி என்கிட்ட எதுவுமே பேச மாட்டேங்கிறீங்க, ஆனந்த்கிட்ட இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணல, அவர் ஒரு மகனாவே நீங்கள் மதிக்கல, எங்களை நீங்கள் எல்லாருமா சேர்ந்து இன்சல்ட் பண்ணுற மாதிரி இருக்குங்கிறாங்க ரியா. நாங்கள் ஒன்றும் யாரையும் இன்சல்ட் பண்ணல, ஆனந்த் தான் உன்னை கல்யாணம் முடிச்சுக்கிட்டு வந்து எங்கள் குடும்பத்தையே இன்சல்ட் பண்ணியிருக்கணும், உன்னைய கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு வந்து எங்கள் குடும்ப மானத்தையும் சேர்த்து கெடுத்துட்டான். ஆனந்த் பண்ணின காரியத்தினால எங்களால் வெளியில தலை காட்டவும் முடியல, யாரோ ஒருத்தர் ஃபோன் பண்ணி எங்களை சங்கடப்படுத்திக்கிட்டே இருக்காங்க. என்னோட மருமக மீனாட்சியோட கண்ணீரை துடைக்க முடியாம நான் தினம் தினம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன். முதலாளியே இருக்க வேண்டிய கார்த்தி உங்க ரெண்டு பேர்த்தினாலையும் என் பையன் இப்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறான். இவ்வளவு கஷ்டத்தையும் மனசுல வச்சுக்கிட்டு உங்களை இன்னும் இந்த வீட்டுல வச்சிருக்கிறேன் பாரு, என்ன சொல்லணும் இல்லாம பேசி வந்து முன்னாடி நிக்காத, வாங்கி கட்டிக்காத, போயிரு இங்க இருந்து அப்படிங்கிறாங்க.
தேவை
என்ன நாச்சியா, நல்ல நாள் அதுவுமா இவகிட்டெல்லாம் போய் பேசிக்கிட்டுங்கிறாங்க அருணாச்சலம். எங்க நானா பேசினேன் பாத்தீங்கல்ல, அவளா வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறா, என்னை என்ன பண்ண சொல்றீங்க? ஏங்க பிரச்சனை பண்ணாதீங்க, எதுவா இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம், போங்க இங்க இருந்துன்னு சொல்றாங்க அருண். அங்க தீபா வராங்க. அத்தை கிச்சன்ல கோலம் போட்டு பால் காய்ச்சிருக்கு, எல்லாம் ரெடி பண்ணிட்டு நீங்க ஒரு தடவை வந்து பாத்துறீங்களா, எல்லாம் கரெக்டா இருக்கான்னு பாருங்கன்னு கூப்பிடுறாங்க தீபா. நீ செஞ்சா எல்லாம் சரியாத்தாமா இருக்கும், நான் ஒன்றும் பார்க்க தேவையில்லைன்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஐயர் வராங்க. கணபதி ஹோமம் ஆரம்பிச்சிடலாமான்னு கேட்கறாங்க. நாங்க எல்லாம் ரெடியா தான் இருக்கோம், ஆரம்பிச்சிடலாம் சாமிங்கிறாங்க. தீபா பூஜை சாமானமெல்லாம் போய் எடுத்துட்டு வாங்குறாங்க. தீபா போய் பூஜை சாமானம் எல்லாமே எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க. பூஜைக்கு தேவையானதெல்லாம் ரெடி பண்ணி வச்சு கணபதி ஹோமத்தையும் ஆரம்பிச்சிட்டாங்க. அம்மா கணபதி ஹோமத்தில் யாருக்கு வர்றீங்கன்னு ஐயர் கேட்குறாங்க. கார்த்தி தீபா நீங்கள் ரெண்டு பேரும் உட்காருங்கன்னு சொல்கிறாங்க அபிராமி. அம்மா நீங்கள் ரெண்டு பேரும் இருக்கும்போது நாங்கள் எதுக்கு, நீங்கள் ரெண்டு பேருமே உட்காருங்கன்னு சொல்கிறாங்க கார்த்தி. ஆமா வீட்டுக்கு பெரியவங்க நீங்கள் தான் உட்காரணும், அதுதான் எங்களுக்கும் சந்தோஷங்கிறாங்க தீபா.
அருணாச்சலம்.
அபிராமி ஒருத்தருக்கு ஒருத்தர் மாலை போட்டு பூஜையில் உட்காந்துருக்காங்க. பூஜை நல்லபடியாக நடந்துட்டு இருக்கு. ஐயர் பூஜையை நல்லபடியாக முடிச்சு கொடுத்துட்றாங்க. மைதிலி அந்த தட்டில் பழம் வச்சு கொடுமான்னு சொல்லி பழமும் காணிக்கையும் வச்சு ஐயருக்கு குருதட்சணையாக கொடுக்குறாங்க. ஐயரும் அதை வாங்கிட்டு சரி நான் போயிட்டு வரேன்ட்டு போகிறாங்க. தீபா நல்ல நேரம் முடியறதுக்குள்ளேயோ பால் காய்ச்சுமாங்கிறாங்க. அத்தை நானா, நீங்கள் காய்ச்சுங்க. இல்லைம்மா பழைய வீட்டில் எல்லாமே நான் தான் பார்த்தேன், இந்த வீட்டில் நீயே செய்.
இது புது வீடு, அடுத்த தலைமுறைக்கு வழிபடுறதா சரின்னு எனக்கு தோணுதுங்கிறாங்க அபிராமி. வீட்டு பொறுப்பையும் உங்ககிட்டயே ஒப்படைச்சிடுறேன், எல்லாமே நீயே பார்த்துக்கோங்கிறாங்க. என்னது எல்லா பொறுப்பையும் கிராமத்துக்காரர்கிட்ட ஒப்படைக்கிறாங்களே, முறைப்படி மூத்த மருமகளான எனக்கு தான் வந்து சேரணும். முறைப்படி பார்த்தா நான் தானே மூத்த மருமக. ச்சே, ஆனந்த் வேற இந்த நேரம் பார்த்து வீட்டில் இல்லையேன்னு நினைக்கிறாங்க ரியா. மைதிலி அப்படியே ஓரக்கண்ணால பார்த்து ரியாவை வெறுப்பேத்துறாங்க. அத்தை வீட்டை நிர்வாகம் பண்றதெல்லாம் சாதாரண விஷயம் இல்லை, அதுக்கெல்லாம் திறமை வேணுங்கிறாங்க தீபா. அது எல்லாமே உங்ககிட்ட இருக்கிறதா அத்தை சரிங்கிறாங்க தீபா. இல்லை தீபா, உன்னால முடியும். வீட்டில் நடக்கிற பிரச்சனையெல்லாம் எப்படி பார்க்குற, அடுத்தடுத்து என்ன செய்யறேன்னு நானும் பார்த்துக்கிட்டு தானே இருக்கேன். கார்த்தி எப்படி இந்த குடும்பம் பிரியக்கூடாதுன்னு நினைக்கிறானோ அதே மாதிரி தான் இந்த குடும்பத்துக்காக நீயும் பாடுபட்டுட்டு தான் இருக்கேன்னு எனக்கு நல்லா தெரியுது. நான் வெறும் வார்த்தையா சொல்லல, மனப்பூர்வமா உணர்ந்து தான் நான் சொல்றேன். போய் பாலை காய்ச்சி சாமிக்கு படைச்சிட்டு எல்லாத்துக்கும் குடும்பம்னு சொல்றாங்க. தீபாவும் சரின்னு பால் காய்ச்சி போறாங்க. மைதிலி நீயும் போய் கூட மாட ஒத்தாசையா இறங்குறாங்க. மீனாட்சி வெளியிலேயே நிக்கிறாங்க. தீபா போய் நீ பாலை காய்ச்சி நல்ல நேரம் போயிட்டு போதுங்கிறாங்க. தீபா கார்த்தியை பாக்குறாங்க. கார்த்தி போங்கன்னு சொன்னதுக்கு அப்புறமா தீபாவும் மைதிலியும் போறாங்க. பால் பொங்கி விழுது. அடடே, பால் கிழக்கு பக்கம் பொங்கி விழுந்தா நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி பால் கிழக்கு பக்கமாவே பொங்கி விழுந்திருக்கு. இனிமே எல்லாமே நல்லதாவே நடக்குங்கிறாங்க மைதிலி. பாலை சாமிக்கு வச்சு படைச்சிட்டு வா சரிங்கத்தைன்னு சொல்லிட்டு பால் டேக்ஸை எடுத்துட்டு போய் சாமிக்கு முன்னாடி வச்சு பூஜை பண்றாங்க தீபா. தீபா உங்க அத்தை உங்ககிட்ட எவ்வளவு பெரிய பொறுப்பு ஒப்படைச்சிருக்காங்க, நீ பார்த்து பக்குவமா எல்லாம் பார்த்து பார்த்து பண்ணணுங்கிறாங்க மைதிலி. அண்ணி சரிங்க நீ நான் பாத்துக்கிறேங்கிறாங்க தீபா. சரி பால் எடுத்துட்டு வா, எல்லாத்துக்கும் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிச்சனுக்கு போய் டம்ளர்ல ஊற்றி பால் எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க. அபிராமி, அருணாச்சலம், அருண், கார்த்தி, மைதிலி, மீனாட்சி இவங்க எல்லாத்துக்கும் மட்டும் பால் டம்ளரை கொடுக்குறாங்க. இந்த பக்கமா ரியா பார்த்தது பார்த்தபடி நின்றுட்டே இருக்காங்க. இத்தனை பேத்துக்கு கொடுக்குறாளே, நம்ம ஒருத்தி இங்கே நின்றுட்டு இருக்கிறோம், கொஞ்சமாச்சு திரும்பி பார்க்குறாளான்னு பாரு ச்சே அப்படின்னு நினைக்கிறாங்க ரியா. ரியாவுக்கு கொடுக்காம அப்படியே மூக்கறுத்து விட்டுட்டாங்க. வீட்டுக்குள்ள நாம இருக்கோம், நம்மளுக்கு கொடுக்காம வெளியில இருக்கிற மீனாட்சிக்கு கொண்டு கொடுக்குற பாருன்னு நினைக்கிறாங்க. போடி போ, உன்னை வச்சு செய்ய போறேன் பாருன்னு நினைக்கிறாங்க ரியா. கார்த்தி, இன்னைக்கு சாயந்தரம் கல்யாண நாள் விசேஷம் வச்சிருக்கிறோம்ல, நீ இன்னைக்கு தீபாவுக்கு என்ன கிஃப்ட் கொடுக்க போறேன்னு கேட்குறாங்க அபிராமி. ஆமா இன்னும் நான் அதை பத்தி யோசிக்கலாமா, மறுபடியும் தான் யோசிக்கணுங்கிறாங்க. சரி யோசிச்சு நல்ல கிஃப்டா வாங்கி கொடு தீபாவுக்குங்கிறாங்க அபிராமி. சரிமாங்கிறாங்க கார்த்தி. தீபா உன் புருஷனுக்கு நீ என்ன கிஃப்ட் வாங்கி வச்சிருக்கிறேன்னு கேட்குறாங்க. அதை இது வரைக்கும் வாங்கல, இனிமே தான் வாங்கணுங்கிறாங்க தீபா. ஓ அப்படியா, சரி ஈவினிங் தானே ஃபங்க்ஷனு, அதுக்குள்ளே ஏதாவது ஒன்று நல்ல கிஃப்டாக வாங்கிருங்கிறாங்க அபிராமி. சரிங்கிறாங்க தீபா. மைதிலி ஃபங்க்ஷன் கிராண்டாக நடக்கணும், நீ கூடவே இருந்து எல்லாமே கவனிச்சுக்கோங்கிறாங்க. சரிங்க நான் பார்த்துக்கிறேங்கிறாங்க மைதிலி. கார்த்திக்கு ஒரு ஃபோன் வருது, ஃபோன் பேசிக்கிட்டே வெளியில போயிடுறாங்க. அபிராமி தீபா கிட்ட சொல்றாங்க, தீபா இந்த வீட்டுக்கு நம்ம புதுசாக குடி வந்திருக்கிறோம், ஒரு மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த நேரத்துல ஒரு அழகான சாமி பாட்டு பாடு, காது குளிர கேட்கலாங்கிறாங்க. சரிங்கிறாங்க தீபா. முருகனோட பக்தி பாட்டை தீபா மனமுருக பாடுறாங்க. எல்லாரும் காது குளிர கேட்டு ரசிக்கிறாங்க. கார்த்தி மட்டும் இந்த வாய்ப்பை ஏன் மிஸ் பண்ணாங்கன்னு தெரியல. தீபா பாடி முடிக்கிற வரைக்கும் கார்த்தி வரவே இல்லை. தீபா அழகாக பாடி முடிச்சிடுறாங்க. அங்கிருந்து எல்லாருமே கை தட்டுறாங்க. ரியா மட்டும் அப்படியே ஸ்டைலாக முடி ஒதுக்கிட்டு ஓரமாக நிற்கிறாங்க. அபிராமி பாராட்டுறாங்க, உன்னோட பாட்டால் வீடே தெய்வீகமாக மாறிடுச்சுங்கிறாங்க. தீபா உன்னோட குரல் வர வர ரொம்ப இனிமையாக இருக்குது, இன்னும் மேலும் மேலும் பாடி நீ உன் வாழ்க்கையில் நல்லா வளரணுமா, என்னோட வாழ்த்துக்கள்னு சொல்லி அருணாச்சலம் வாழ்த்துறாங்க. தீபா என்னெல்லாம் எதிர்பார்த்தாங்களோ அந்த வீட்டில் இப்போதான் மெல்ல மெல்ல அவங்களுக்குன்னு அந்த முருகன் அருளால் எல்லாம் கிடைச்சிட்டு இருக்கு. பிரம்மாவில் ஃபங்க்ஷன் நல்லபடியாக நடந்துட்டு இருக்கு. அந்த ஃபங்க்ஷன் முடியறக்குள்ளேயே ஐஸ்வர்யாவும் ரியாவும் ஏதாவது ஒன்று அந்த ரம்யாவை வச்சு கூத்து பண்ணிடுவாங்களோன்னு கொஞ்சம் கதை கொண்டு போயிடுவாங்களோன்னு இருக்கு. என்ன நடக்குதுன்னு எபிசோட் பார்க்கலாம்.